Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம குத்து குத்தா நல்லா நிறைய பிரைடல் செட் கலெக்ஷன் வந்திருக்குங்க. எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம ஒரு வாடகைக்கு ஒரு பிரைடல் செட் எடுக்கணும் அப்படின்னம்னாவே 1500 ரூவாயிலேருந்து 2000 ரூபா வரைக்குமே கேட்பாங்க ஒரு நாள் வாடகைக்கு. நம்ம சொந்தமாகவே அந்த ரேட்டில் வாங்கி வச்சுக்கலாம். எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் தான் இது. ஏடி கல் வச்ச மாதிரி நெக்லஸ், ஹாரம், அது இல்லாமல் நெத்தி சுட்டி, ஈரிங்னு ஃபுல் செமி பிரைடல் செட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிற செட்டுமே அழகான செட்டு. நல்ல ஒரு லாங் ஹாரம் வித் மிடில் ஹாரமாகவும் நீங்கள் போட்டுக்கலாம், நெக்லஸாகவுமே போட்டுக்கலாம். வித் இயரிங்கோடவே வந்துடும், பேக் செயினோட வருது. கோல்ட் பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். 1800 கொடுத்துட்டு இருந்த இந்த காம்போ செட் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 1500 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்க மாட்டாங்க. இல்லை நாங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம், கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு 75 ருபீஸ் கேட்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம். All over India courier facility இருக்குது. வேர்ல்டு வைடு ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து இல்லைங்க, எந்த மாவட்டத்துலேருந்து இல்லைங்க, எந்த மாநிலத்துலேருந்து இல்லைங்க, எந்த நாட்டில் இருந்து வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த செமி பிரைடல் செட் அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே உங்களோட எனி என்கொயரிஸ், ஃபோன் கால்ஸ்னு எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இது கஸ்டமர் கேர் நம்பர். உங்களுக்கு என்கொயரி நம்பர் இந்த நம்பர்லேருந்து கொடுப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு லாங் ஹாரம் வித் செமி ஹாரம், மிடில் ஹாரம்னு சொல்லுவாங்க இல்லையா, மிடில் ஹாரம் வித் இயரிங்கோட வந்துடும். உங்களுக்கு நெத்தி சுட்டி வேணும்னாலும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கலாம். இதில் காட்டுற எல்லா செட்டுமே உங்களுக்கு வெறும் 1500 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் என்னங்க, உங்களுக்கு பிடிச்சத ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு அழகான செட்டு. கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. சைடில், உங்களுக்கு பெண்டன்ட்டில் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் ஆல் ஓவர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரியான செட்டு தான், ஒரே மாதிரி தான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வர மாதிரி இருக்கும். யூனிக்காக தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்த்தா தான் தெரியும். டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லுக்கு தெரியும். அந்த ஹாரமோட சைடு பார்த்தீங்கன்னா நல்ல பட்டையான சைடு. நம்ம பிரைடல் செட்டுக்கு இல்லை ஒரு பட்டு சேரீக்கு நம்மளே ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது கூட போட்டு போனோம்னாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸை நோட் பண்ணிவிட்டு அந்த டைமிங்கில் இது பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே 97% பேர் பார்த்துட்ருக்கீங்க. ரெகுலராக அப்டேட் கிடைக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.